சிவப்பரிசி கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம், உளுந்து பயன்படுத்தலாம். நம்ம சிறுதானியங்களையும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளணும். சிறுதானியங்களில் பார்த்தீங்கன்னா தினை அரிசி சேர்த்துக்கொள்ளலாம், வரகரிசி சேர்த்துக்கொள்ளலாம், கம்பு எடுத்துக்கொள்ளலாம், சிறு சோளம்ங்கிற வெண்சோளம் சேர்த்துக்கொள்ளலாம், குதிரவாலி அரிசி சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் அதனுடைய ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொடி செஞ்சு கொள்ளணும். பொதுவாக இந்த சத்து மாவு கஞ்சிகள் எல்லாமே புரதச்சத்து நிறைய இருக்கிறதுனால சில குழந்தைகளுக்கு அஜீரணம் உண்டாகலாம், வாய்வு ரொம்ப இருக்கும். அப்போ அந்த வாய்வு போகிறதுக்கு கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துக்கணும், கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளணும். இந்த மாதிரி சேர்த்து பண்ணும் பொழுது அந்த கஞ்சி வந்து ரொம்ப ஒரு சத்தான கஞ்சியாகவும் இருக்கும், வேகமாக அப்சார்ப் ஆகும். அதே சமயத்தில் அஜீரணம் உண்டாகாது, வாய்வு உண்டாகாது. இப்படி நம்ம சத்து மாவு கஞ்சியை நம்ம பயன்படுத்துறது வந்து அன்றாடம் உடலில் வந்து இம்யூன் உடலுடைய நோய் எதிர்ப்பாற்றலை ஒரு அதிகரித்து கொண்டே வரக்கூடிய ஒரு எளிய வழி வந்து இந்த சத்து மாவு.